Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ரயில்வே இந்தியா தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சேவை நிறுவனத்தில் மொத்தம் 600 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு வந்ததுக்கான முழு விவரம் என்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ இந்திய ரயில்வே துறையில் உள்ள 600 காலி பணியிடங்கள் அறிவிப்பை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது RITES Senior Technical Assistant Recruitment 2025 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ரயில் இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சேவை RITES நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஓகே, ரைட். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது முற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. ஸோ பதவி பார்த்திங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் 600. சம்பள விகிதம் 29,735 கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த விண்ணப்பத்துக்கான ஸ்டார்டிங் டேட் வந்து 14/10/2025லேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 12/11/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ அல்லது பிஎஸ்சி இன் கெமிஸ்ட்ரி படித்திருந்தால் போதும். ஸோ வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/1/2025 தேதியின்படி குறைந்தபட்சம் 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 40 வயதுக்கு மிகப்படாதவராக இருக்கணும். அதே மாதிரி வயது தளர்வும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா எஸ்டி, எஸ்சி, முன்னாள் இராணுவத்தினருக்கு 100 ருபீஸும் மற்ற பிரிவினருக்கு வந்து 300 ரூபாய் கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யும் முறை ரிட்டன் டெஸ்ட்டு, டாக்குமெண்ட் ஸ்க்ரூட்டினிட்டி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ விண்ணப்பிப்பது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, இதாவது அதிகாரப்பூர்வமாக வெப்சைட் கொடுத்துருக்காங்க. www.rites.com அப்படிங்கிற சைட்டில் தான் கொடுக்கணும். ஸோ இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கான ஸ்டார்டிங் டேட் என்ன, லாஸ்ட் டேட் என்ன, ரிட்டன் டெஸ்ட் எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு region, north, east, west, southern region கொடுத்துருக்காங்க. நம்ம சவுத்தன் ரீஜன் தான், சவுத்தன் ரீஜனில் தமிழ்நாடு வரும். ஓகே, ஸோ இதில் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்து, டிப்ளமோவில் சிவில் முடிச்சிருந்தவங்கன்னா நம்ம சவுத்தன் ரீஜனில் மொத்தம் 100 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்கலில் பார்த்தீங்க அப்படின்னா சவுத்தன் ரீஜனில் அஞ்சு பதவி கொடுத்துருக்காங்க. எஸ்என்டியில் பார்த்தீங்கன்னா சவுத்தன் ரீஜனில் ஒன்று கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கலில் சவுத்தன் ரீஜனில் 10. அதே மாதிரி மெட்டலர்ஜி அதுலேயும் ரெண்டு கொடுத்துருக்காங்க. கெமிக்கலில் மூணு, கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சி இன் கெமிஸ்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸை நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அஃபீஷியலாக நம்ம ஆன்லைனில் ஃபில் பண்ணக்கூடிய இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதில் பேசிக் டீட்டெயில் தான் கேட்டிருக்காங்க. வேகன்சி நம்பரை நம்ம சூஸ் பண்ணணும். அதே மாதிரி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோமோ, post applied for, so vacancy type அப்படிங்கிறத அது ஆட்டோமேட்டிக்காக சூஸ் ஆகிடும். And then name of the applicant, husband name, gender, marital status, applicant against category, date of birth, mobile number, email, confirmation email, இதை கொடுத்தாலே நமக்கு போதும். நம்ம இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you.